அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கும்பராசி அன்பர்களுக்கு பஞ்சம குருவா குரு பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த குரு பெயர்ச்சியில கொடுக்க இருக்கார். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். 11 வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் புதனுடைய வீட்டுல வந்தமர போறார். புதனுடைய வீட்டுல குரு வந்தமர்வது அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்புன்னு தான் சொல்லணும். மிதுன ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போகுது, பண பிரச்சனைங்கிறது தீரப்போகுது, குடும்ப அமைதி உண்டாகும். வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் பிறக்க போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும். போராட்டமான சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியில நிகழும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த போதுங்கிறது தான் உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை. அதுவும் புதனுடைய வீட்டில் குரு வந்தமரும் போது உங்களுக்கு நிறைய புத்திமதிகளை கொடுப்பார். உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி, அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பெயர்ச்சி. புதனுடைய வீட்டுல குரு வந்தமரும் போது என்ன பண்ணுவாருன்னா, இப்போ நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான். இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் உண்மை. பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம், ஒரு பிசினஸே கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டிய விஷயமே குரு பெயர்ச்சி தான். ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான். குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி முக்கியம். குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும். தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம். இப்படி எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு பெயர்ச்சியின் சிறப்பம்சமே. வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி இந்த 2025 மிகப்பெரிய திருப்பு முனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, எனக்கு நல்லா இருக்கு, நல்லா இல்ல, ஒரு சிலர் ஹாஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இதெல்லாம் யோசிக்காதீங்க. அது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி போட்டுட்டு இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம். குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியாகி 18 நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும். குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும். குரு பகவான் மிதுன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல சுக்கிரனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். என்னதான் தேவகுரு அசுரகுருவுடைய வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார். இப்போ புதனுடைய வீட்டில் வந்தமரும் காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம்ங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது 2025 குரு பெயர்ச்சியில நிறைய பேருக்கு கொடுக்க போறார். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு குபேர பெயர்ச்சியாவே இருக்க போகுது. கும்பத்துக்கே உண்டான ஒரு சிறப்பான பெயர்ச்சின்னு கூட சொல்லலாம். அவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸான பெஸ்டான பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில யார் அதிகமா பயனடைகிறாங்களோ இல்லையோ, கும்பராசி அன்பர்கள் அதிகப்படியான பயன் அடைய போறாங்க. இதுக்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, கும்பராசி அன்பர்கள் ஜன்ம சனியினால மிக மிக அதிகப்படியான கஷ்டத்துல இருந்திருப்பாங்க. சிக்கலான வாழ்க்கையில மாட்டிக்கிட்டு இருந்த அமைப்பு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு சாப விமோச்சனமாகவும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட குரு பகவான் உங்க பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு குரு வரது அவ்வளோ பெஸ்ட், சாதாரண பெஸ்ட் கிடையாது, ரொம்ப ரொம்ப சூப்பரான பெஸ்ட். கிரகங்கள், சுப கிரகங்கள் பஞ்சமஸ்தானத்துக்கு வரும்போது குலதெய்வ அருள் கிடைத்தா எப்படியோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்க போது இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியில குரு பகவான் உங்க பஞ்சமஸ்தானத்துல வந்தமர்ந்து குழந்தை பாக்கியத்தையும் திருமண பாக்கியத்தையும் ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் பரிபூரணமா நடத்தி கொடுப்பார். கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது கெடுதல்கள் அனைத்தும் முடிவடைந்து இனிமே நன்மைகள் அதிகம் நடக்க போகுது. அதாவது தீயவை விலகி நன்மைகள் நடக்க போகுது. ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் தாய் தந்தையுடைய உறவு மேம்படும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், விட்டு போன உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கையில இனிமையான தருணம்ங்கிற விஷயத்தை அனுபவிப்பீங்க. பாக்கியஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் போது விபரீத ராஜயோகம் உண்டாகும். வரவேண்டிய பணம், சொத்து பத்துக்கள், நீண்ட நாள் ஆசை, பொருளாதாரத்துல முன்னேற்றம், ஒரு ஜாக்பாட் அடிச்சா எந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைக்குமோ அதற்குண்டான சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லலாம். கும்பராசி அன்பர்களுக்கு பணிச்சுமை குறையும். இந்த பணிச்சுமை குறைவதை தாண்டிலும் பல வழிகளில் நன்மைகள் பிறக்க போது. கும்பராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபஸ்தானம் குருவுடைய வீடு தனுசுமனை. அந்த லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் போது பண வரவு அதிகரிக்கும். நீண்ட நாள் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அந்த தொய்வுகள் அனைத்தும் குறையும். பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிறு சிறு மன வருத்தங்கள் விலகும். நீண்ட நாட்களா வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். உங்க சொல்லுக்கு மரியாதை பிறக்கும். பெயர் புகழுக்கு மதிப்பு மரியாதை அங்கீகாரம் கிடைக்கும். மன நிம்மதி உண்டாகும். உங்க சமுதாய பெயர், உங்க பெயருக்குண்டான சில கலங்கமான விஷயங்கள் அனைத்தும் சரியாகும். டோட்டலா சொல்லணும்னா ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் பிறக்கும். குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா உங்க ஜன்ம ராசியையே பார்க்கிறார், கும்பத்தையே குரு பார்க்கிறார். அப்போ குருவுடைய நேரடி கண்காணிப்பில் கும்பராசி அன்பர்கள் வர போறீங்க. சோ இனிமே யாரும் உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா யார் ஒருவர் நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கிரகத்துடைய நேரடி கண்காணிப்பிலேயே நீங்க வரும்போது எந்த கிரகமும் உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ இனி வரும் காலங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பரான காலமா இருக்கும். உங்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்படாது. அரசு பதவிகளில் அமோகமான ஆதரவு ஏற்படும். அரசாங்க தொடர்புகள் கிடைக்கும். மனமகிழ்ச்சியின் உச்சத்துக்கே செல்வீங்க. வாழ்க்கையில் விட்டு கொடுத்த சில விஷயங்கள் மாறும். பிரச்சனைகள் உங்களை விட்டு போகக்கூடிய நிலை உண்டாகும். எது நடந்தாலும் நன்மைக்கேங்கிற அடிப்படையில வாழ்க்கையில ஒரு பிடிப்பு உண்டாகும். வெளிநாடு செல்வதற்கான யோகமும், பணம் சம்பாதிக்கிறதுக்கும், சொந்த வீடு கட்டி முடிக்கிறதுக்கும், சொந்த இடம் வாங்குறதுக்கும், திருமணம் கைகூடி வருவதற்கும் பரிபூரண குரு பலன் கும்பராசி அன்பர்களுக்கு வந்துருச்சு. இன்னொன்னு, குடும்ப ஸ்தானாதிபதியும் இவரே. இந்த குடும்பஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துல வந்த மறந்து உங்க ராசியை பார்க்கும் போதும், அதே மாதிரி லாபஸ்தானத்தை பார்க்கும் போதும், பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் போதும் விபரீத ராஜயோகம் உண்டாகும். 2025ஆம் ஆண்டின் பிற்பாதியிலிருந்து 2026 வரைக்கும் ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் ஜென்ம சனியால விழுந்தவர்களுக்கு ஒரு சுவர் போல உங்களை தாங்கி பிடித்து குரு பகவான் அரியணையில் ஏற்றுவார்ங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ மூலமா ஒரு விஷயம் தெளிவா சொல்லணும்னா, கும்பராசி அன்பர்களே, மனம் உடைந்திருந்தா எழுந்து வாங்க, உங்களுக்கான நல்ல காலம் பிறந்துருச்சுங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள வகையில இருந்திருக்கும். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.